வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ACI Builders and Interiors வாஸ்து பற்றி all direction wise north, south, east, வெஸ்ட்டில் so என்ன ஃபேஸிங்கில் என்னென்ன மாதிரி ரூம் பொசிஷன்ஸ் இருக்கும், ஸோ வாஸ்து சாஸ்திரம் பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக பார்த்துலாம். உங்களுக்கு வாஸ்து நம்பிக்கை இல்லைன்னா டைரக்ஷன் ஆஃப் விண்டு ஃப்ளோவை அண்ட் எனர்ஜிஸ் சயின்டிஃபிக்காக நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். Let's go for it. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது பார்த்தீங்கன்னா வாஸ்துன்னு பார்க்கும்போது நம்ம டைரக்ஷன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். இங்கே கிழக்கு, வடக்கு, மேற்கு இருக்குது. ஸோ இதில் கிழக்குன்னு பார்க்கும்போதும் இங்கே என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா ஈசானிய, இங்கே ஈசானிய மூலை, அக்னி மூலை, அப்புறம் கன்னி மூலை, வாயு மூலை. எல்லாரும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கன்னி மூலையை வந்து குபேர மூலைன்னு நினைக்கிறாங்க. கிடையாது. தென்மேற்கு வந்து கன்னி மூலைன்னு சொல்லுவோம், வடக்கோட நடுப்பகுதி தான் குபேர மூலை சொல்லுவோம். சரி, இதை வந்து யாரும் தப்பாக கவனிச்சிடாதீங்க. அதே மாதிரி எப்பயுமே நல்லா பார்த்தீங்கன்னா அக்னி மூலையும் வாயு மூலையும் எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் இங்கே கிச்சன் வச்சீங்கன்னா இங்கே டாய்லெட் வைக்கணும், இங்கே கன்வீனியண்ட்டாக உங்களுக்கு கிச்சன் வைக்க முடிஞ்சால் டாய்லெட். ஸோ அதே நேரத்தில் நம்ம விண்டு ஃப்ளோ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, தென்மேற்கு இந்த டைரக்ஷனில் தான் விண்ட் ஃப்ளோ இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகே, நம்ம டீட்டெயில்டாக ஒவ்வொரு இதுவும் போகும்போதும் நம்ம பார்த்துட்டு நான் சொல்கிறேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ராசியிலே ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற எந்த பக்கம் தலைவாசல் வச்சா பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம ராசின்னு பார்க்கும்போதும் நெருப்பு, நிலம், காற்று, நீர் ராசிகள் நாலு விதமான ராசி பிரிவு இருக்கு. ஸோ இதில் நெருப்பு ராசின்னு பார்க்கும்போதும் மேஷம், சிம்மம், தனுசு இவங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்த வீடு பெஸ்ட்டாக இருக்கும். தெற்கு பார்த்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், மகரம், கன்னி ராசி இருக்கு. மேற்கு பார்த்த மனை வீடுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கும்பம், துலாம் ராசி. வடக்கு மனை பார்த்த வீடுன்னு பார்க்கும்போதும் நம்ம ராம்ஜி சார் சொல்ற மாதிரி என் இதயத்தின் இடப்பக்கத்தில் இருக்கும் விருச்சிக ராசி, ஆமா விருச்சிக ராசி, கடக ராசி, மீன ராசிக்காரங்களுக்கு வடக்கு பார்த்த மனை வீடு பெஸ்டா இருக்கும். இப்போ வாஸ்துல பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்ஷன் பார்த்துருப்போம். எந்த பகுதியில் எந்தெந்த ரூம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா let's say இங்கே ஃபஸ்ட்டு நம்ம கிழக்கு பக்கத்துலேருந்து பார்ப்போம். இதில் வந்து kind of energy, wind flow, உங்களுக்கு proper ventilation, sunlight, so evening நம்ம சூரியன் வந்து எந்த மாதிரி மூமெண்ட் இருக்குது அதை பேஸ் பண்ணி நம்மளோட எனர்ஜி மாறுபடும். அதே மாதிரி காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முன்னோர்கள் வந்து வழிவகை பண்ணலாம், அதை வச்சு தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் பண்ணுறோம் தவிர மற்றபடி பிஸ்னஸ் ஆஸ்பெக்டில் அப்படி பண்ணால் இப்படி ஆகிடும் அப்படின்னு திங்க் பண்ணுற நீ பண்ணுற நம்பிக்கை எனக்கு கிடையாது. ஓகே, அதே தான் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன். இப்போ கிழக்கு பார்க்கும்போதும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், கிழக்கு பார்த்த வாசல். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கிடையாது. ஸோ எல்லோரும் கிழக்கு பார்த்த வாசல். காரணம் சூரியன் உதிக்கிறது கிழக்கு பக்கம். அதனால் என்ட்ரன்ஸில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈசானிய மூலையில் வெளியில் மேக்ஸிமம் வாட்டர் வச்சுருப்பாங்க, கையை காலை கழுவிட்டு உள்ளே வரணுங்கிறதுனால. ஸோ இன்றைக்கி வந்து அதை ட்ரெண்டு வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. Okay, let's not go deep into that. So vastu நம்பிக்கையாக இருக்கிறவங்களுக்கு let's explain on that actually. Okay, so வடகிழக்கு பகுதின்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு, நம்ம நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸ் ரூம், ஸ்டடி ரூம் அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். ஈவன் we can put நல்ல எல்டர் பீப்புளான அவங்களுக்கு வயசானவங்களுக்கும் தங்குறதுக்கான ரூம் வச்சுக்கலாம். வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் ஏரியா, லாக்கர், கஜானா, ஒரு ஸ்டடி ரூம், டைனிங் இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். வடக்குடைய சென்டர் பகுதி குபேர மூலைன்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரிக்கு வடமேற்குன்னு பார்க்கும்போதும் பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன், சரி கிச்சன், குறிப்பாக வடமேற்கு வாயு மூலையில் கிச்சன் வைக்கலாம், டாய்லெட் வைக்கலாம், ஈவன் ஸ்டயர் கேஸ் வைக்கலாம். ஸ்டயர் கேஸ் ஏன் அந்த பகுதியில் வடமேற்கு மேற்கு பக்கத்தில் அது சொல்லுவாங்க? காரணம் என்னென்னா மேற்கு பக்கத்தில் நடுப்பகுதி இல்லைன்னா தெற்கு பக்கத்தோட நடுப்பகுதியில் நீங்கள் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கத்தில் நடுப்பகுதி இல்லை தெற்கு பக்கத்தில் நடுப்பகுதி வந்து மாடிப்படிக்கை பிளான் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு ட மேற்கு பக்கத்தில் தான் உங்களுக்கு ஹீட்டு ஜாஸ்தி இருக்கும். ஸோ உங்களுக்கு சன்லைட்டோடைய ரெண்டு மணிக்கு let's say பன்னெண்டு மணிலேருந்து ஃபோர் ஓ கிளாக் வரையும் உங்களுக்கு ஹீட் அதிகமாக இருக்கிற மேற்கு பக்கமும் போதும். ஸோ மேற்கு பக்கத்தில் உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வைக்கும்போதும் மாடிப்படிகள் வைக்கும்போதும் உயரம் அதிகமாக இருக்கும், ஹெட்ரூம் ஸ்லாப் இருக்கும். ஸோ அதனால் சூடான காற்று மேலே இருக்கும்போது அது மேலே கூடி உங்களுக்கு வென்டிலேஷனில் போகும்போதும் உங்களுடைய ரூமோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, இது தாங்க வாஸ்து கருத்து. அதே நேரத்தில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் வந்து கன்னி மூலையில் வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பணப்பெட்டகம், கஜானா. இதுக்கான ரீசன் என்னென்னா அந்த காலத்தில் தானியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாசலில், சாரி என்ட்ரன்ஸ் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஸோ கிழக்கு பார்த்த வாசலில் என்ட்ரன்ஸில் நீங்கள் தானியம் வச்சிங்கன்னா பாலாக போயிடும், காற்றோட்டங்கள் ஹீட்டுனால. ஸோ என்ன பண்ணாங்க, கன்னி மூலையில் வச்சாங்க. ஸோ கன்னி மூலையில் வச்சாங்க. இன்னொன்று அந்த கதகதப்பான ஹீட்டு இருக்கும். உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு டூ மார்னிங் பார்த்தீங்கன்னா அப் டு ஒரு two thirty to four o'clock கிட்ட தான் உங்களுக்கு டெம்பரேச்சர் ரிவர்சல் ஆகும். ஹீட்லேருந்து கொஞ்சம் குறைஞ்சி மாறுபடும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா. ஸோ அப்போ பெரியவங்களுக்கான ரூம் வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தானியங்களும் வச்சிங்கன்னா குளிர் நேரத்தில் கூட கெட்டு போகாது. அதனால தான் கன்னி மூலையில் எப்பயுமே தெற்கு இருக்கிற ரூமில் அடி இப்போ வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அது ஒன்று. இன்னொன்று, கன்னி மூலை ஏன் உயரமாக வைக்கணும்னு சொன்னாங்கன்னா அந்த காலத்தில் இருக்கிறதே குடிசை வீடு. ஸோ கன்னி மூலை கொஞ்சம் உயரமாக வச்சாங்கன்னா தண்ணி எதுவும் வராது, உள்ள பணம் எதுவும் வச்சாலும் பாதுகாப்பாக இருக்குங்கிறதுக்காக தான் கன்னி மூலையை உயரமாக கட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது அதுதான் லாஜிக்கு. பட் இன்றைக்கி வந்து பில்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு கூட முன்னாடி வேறு எதுனா தான் கன்னி மூலையில் வச்சால் தான் சூப்பராக இருக்கும்னு நான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஓகே, ஆமாம், நம்ம அடுத்தது இது பார்ப்போம். ஓகே, இப்போ வெ அவுட் சைடில் வெளிப்பக்கம்னு பார்க்கும்போதும் நம்மளுடைய ஈசானிய மூலையில் பார்த்தீங்கன்னா கிணறு, தண்ணி தொட்டி அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஈசானிய மூலையிலும் சரி கிழக்கு பக்கமும். அதே மாதிரி வடமேற்கில் வெளிப்பக்கத்தில் மாடிப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி அக்னி மூலையிலையும் சரி மாடிப்படி வச்சுக்கலாம். இந்த வடகிழக்கு பகுதி ஈசானிய மூலையை நோக்கி படி வந்து அமைக்கிறது சரியாக இருக்காது வாஸ்து பிரகாரம். காரணம், அந்த டைரக்ஷன் ஆஃப் விண்டு ஃப்ளோ வந்து அதை அஃபெக்ட் பண்ணுங்கிறதுனால தான் இவங்க வந்து அங்கே வந்து மாடிப்படி கொண்டு போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ரீசன், ஆதி காலத்துலேருந்து அந்த இடத்துல கிணறு தண்ணி இருக்கான நிலைகள் இருக்கிறதுனால மாடிப்படி அந்த பக்கமாக அமைக்க வேண்டாங்க ஒரு சாஸ்திரத்தில் பிளான் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம இப்போ என்ன மாதிரி லே அவுட் வந்து நமக்கு சூட் ஆகுங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே, மா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டைர் கேஸோட லொக்கேஷன்ஸ் மட்டும் பார்த்துருவோம், எங்கெங்கே இருக்குன்னு இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டைர் கேஸில் எங்கெங்கே நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, வடமேற்கு, வாயு மூலை, அக்னி மூலை. வெளிப்பக்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடங்களில் நம்ம ஸ்டைர் கேஸ் பிளான் பண்ணலாம். அதே மாதிரி மேற்கு பக்கம் நடுப்பகுதி இல்லை தெற்கு பக்கம் நடுப்பகுதி, இந்த நாலு லொக்கேஷன்ஸில் நீங்கள் ஸ்டைர் கேஸ் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், பெட்டராக இருக்கும். பெட்ரூம்னு பார்க்கும்போதும் நம்ம வாயு மூலையிலும் சரி, மேற்கு பக்கத்தில் நடுப்பகுதி இல்லைன்னா கன்னி மூலையில் ஈசானிய மூலையிலையும் போடலாம். நமக்கு பெட்ரூம் வந்து இந்த நான்கு போ இந்த நான்கு இடத்துலையும் நம்ம பிளான் பண்ணலாம் பெட்ரூம். சமையலறைன்னு பார்க்கும்போது நமக்கு வாயு மூலையிலையும் அக்னி மூலையிலும் தான் பிளான் பண்ணணும். ப்ரிஃபரபிள் அக்னி மூலையில் பிளான் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஓகே, நம்ம டைரெக்டாக இப்போ பார்த்துருவோம். கிழக்கு பார்த்த வீடு இனிமேல் டைரக்ஷன் பேஸில் எங்கெங்கே லொக்கேஷன் வச்சா பெட்டராக இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ கிழக்கு பார்த்த வீடுன்னு பார்க்கும்போதும் கிழக்க இந்த பக்கம் இருக்குது. ஸோ இந்த பக்கம் தான் நம்ம என்ட்ரு ஆகிறோம். ஸோ இங்கே என்ட்ரு ஆகும்போதும் exclusive hall at the entrance plan பண்ணிக்கலாம். ஒரு ஃபோயரோ ரிசப்ஷன் ஏரியா இல்லை இந்த இடத்துல பூஜை ரூம் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஹால். இங்கே வந்து அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா கிச்சன், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம், சென்டரில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் டாய்லெட் மாதிரி கன்சிடர் பண்ணுறதா நீங்கள் கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் பெட்ரூம் வச்சாலும் சரி, இல்லை இந்த இடத்துல நீங்கள் படிக்கட்டு வைக்கலாம், இங்கேயும் வைக்கலாம், இல்லை இந்த இடத்துலையும் வைக்கலாம். நீங்கள் படிக்கட்டு இங்கே ஒன்று ரெண்டு இல்லை இப்படி கூடி இப்படி ஏறுற மாதிரி வைக்கலாம், இல்லை இப்படியும் வச்சுக்கலாம். ஸோ கிழக்கு பார்த்த வீடை பொறுத்த ஸ்டைர் கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வைக்கலாம், இங்கேயும் வைக்கலாம். இந்த பகுதியில் வச்சிங்கன்னா ஸ்டைர் நமக்கு பெட்ரூம்க்கான மா டாய்லெட் கொடுக்குற சிரமப்படுங்கிறதுனால இங்கே வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஒஸ்ட் கேஸ் நீங்கள் இந்த இடத்துல கொடுக்கலாம் ஸ்டைர் கேஸ்க்கு. ஓகே, கிழக்கு பார்த்தது. ஓகே, இப்போ மேற்கு பார்த்த வீடுன்னு பார்ப்போம். மேற்கு பார்த்த வீடுன்னு பார்க்கும்போதும் மேற்கு இந்த பக்கம் இருக்குது, மேற்கு ஹாலு. ஸோ ஆப்வியஸ்லி என்ட்ரன்ஸ் வந்து ஒரு ஃபோயரோ இல்லை போர்ட்டிக்கோ ரிசப்ஷனோ என்ன கொண்டு வரீங்க. ஸோ இங்கே வாயு மூலையில் நீங்கள் வாசல் வைக்கிறதுனால வாயு இந்த கன்னி மூலையில் நீங்கள் வாசல் வைக்கக்கூடாது. எப்பயுமே வாயு மூலையில் வைங்க, வாசலில் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. படி வந்து சப்போஸ் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா இங் இப்படி கூடிய என்ட்ரன்ஸில் இப்படி ஏற்ற ட்ரை பண்ணுவாங்க. வெளிப்பக்கத்தில் அப்படி ஏற்றுனீங்கன்னா ஒரு பாதி டிஸ்டன்ஸில் இங்கேயே முடிச்சிருங்க. ஈசானிய மூலையில் போய் நீங்கள் நிப்பாட்டாதீங்க. இங்கேருந்து ஒரு five to six foot before இங்கே படியை ஏற்றி நிப்பாட்ட பாருங்கள். அப்படி ஏற்றுனீங்கன்னா மேக்ஸிமம் இந்த இடம் இல்லை எகைன் இங்கே ஸ்டேர்கேஸ், இந்த ரெண்டு போர்ஷன்ஸ் பெட்டராக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய டைமென்ஷன்ஸை பெரு பெருசாகிறத பொறுத்து நம்ம உங்களுடைய லேஅவுட் மாறுபடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இங்கே பெட்ரூம் நம்ம டூ பிஹெச்கே கனெக்ட் பண்ணி தான் இங்கே டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து கன்னி மூலையிலும் இந்த தெற்கு பக்கம் சென்டர்லையும் ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஸ்டேர் கேஸ் வந்து இங்கே வெளியில் கொண்டு போகிறது, ஏன்னா இங்கே வச்சுட்டு இப்படி சுற்றி வர முடியுமா, பின் வாசல் வழியாக வரணும், இல்லை இங்கேருந்து வரணும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் ஸ்டேர் கேஸ் ப்ரிஃபர் பண்ணலாம், பெஸ்ட்டாகவும் இருக்கும் இங்கே கூட ப்ரிஃபர் பண்ணாலும். இப்போ வடக்கு பார்த்த வாசல் பார்ப்போம். வடக்கு பார்த்த வாசல் பார்க்கும்போதும் ப்ரிஃபரபிள் நீங்கள் கிச்சன் வந்து இங்கேயும் பார்த்துக்கலாம், இங்கேயும் பார்த்துக்கலாம். ஸோ பக்கத்தில் உங்களுக்கு எக்ஸிஸ்டிங்கில் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறத பொறுத்து மாறுபடும். ஆமாம், சேம் இங்கேயும் சரி. இங்கே இப்போ ப்ரிஃபரபிள் உங்களுக்கு வெஸ்ட் சைடில் நீங்கள் ஸ்டேர்கேஸ் கொடுக்கணுன்னா உங்களுக்கு டாய்லெட் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் இந்த இடத்துல நீங்கள் வெஸ்ட் சைடில் டாய்லெட் கொடுத்துட்டு இந்த இடத்து இங்கே ரெண்டு பெட்ரூம் இந்த இடத்துல நீங்கள் ஸ்டேர்கேஸ் கொடுக்கலாம். தெற்கு பக்கத்தில் சென்டரில் கொடுக்கலாம், இல்லை வெளிப்பக்கம் கூட இங்கேயோ இல்லை இந்த பக்கம் கூட கொடுத்துக்கலாம். ஆமாம், வடக்கு பார்த்த வீடை பொறுத்த வரைக்கும். இப்போ தெற்கு பார்த்த வீடு, தெற்குன்னு பார்க்கும்போதும் ஒன்று இந்த சென்டரில் நீங்கள் ஓப்பனிங் வைங்க டோரு, இல்லைன்னா அக்னி மூலையில் நீங்கள் வாசல் வைங்க. இந்த கடைசி இந்த கன்னி மூலையில் சவுத்து வெஸ்ட்டில் கொண்டு போய் எப்பயுமே வாசல் வைக்காதீங்க. அது காலகாலமாக தரித்திரத்தை கொண்டு வந்து கொடுக்கும், இல்லை நோய் நொடியை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பப்படுது. ஸோ எப்பயுமே இந்த தென்மேற்கு பகுதியில் இந்த சைட்லேயே ஒரு ஒன் ஒன் தேர்ட், இந்த சைட்லேயே ஒன் தேர்ட் ஆஃப் போர்ஷன் வந்து எப்பயுமே க்ளோஸ்டாக இருக்கிற மாதிரியே பிளான் பண்ணிக்கோங்க. அது எப்பயுமே நல்லது. அது எனர்ஜி வந்து ஆக்சுவலாக சேவ் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. காரணம் அந்த சம்மர் அந்த ஹீட்டு வந்து நமக்கு வெளியில் லிபரேட் ஆகாமல் இருக்கணும் எப்பயுமே அப்படிங்கிறது. வயசானவங்க எங்கே தூங்கினாங்களும் நிம்மதியாக தூங்குவாங்க, வேற எங்கேயும் தூங்குறோம். ஸோ அதுக்காக தான் அந்த கணக்கு வந்து பண்ணுறதுக்கான மேஜர் ரீசன். இன்னும் அதான், வேறு ஒன்றும் இல்லை. Okay, right.
ஸோ இங்கேயும் நம்ம கிழக்கு இப்போ தெற்கு பார்த்த வாசல்லையும் சரி, ஸ்டேர்கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த இந்த இடத்துலையும் கொண்டு போகலாம். இப்போ என்ட்ராகிறீங்க, இந்த இடத்துலையும் கொண்டு போகலாம், வெளிப்பக்கத்துலையும் கொடுக்கலாம், இல்லை இந்த இடத்துலையும் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ நீங்கள் அக்னி மொழியில் அங்கே என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போதும் ஆப்வியஸ்லி இங்கே நீங்கள் கிச்சன் கொடுக்க முடியாத வாயு மொழியில் கொடுத்துருப்பாங்க. டாய்லெட்டு இங்கே இங்கேயே கொடுக்கலாம், இங்கே கொடுக்கலாம். கிச்சனை ஒட்டி டாய்லெட்டுக்கு வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் டாய்லெட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு டா இங்கே இங்கே டாய்லெட் கொடுத்தீங்கன்னா இது அட்டாச்சாக போயிடும். இந்த பெட்ரூம் இங்கே இல்லைன்னா இந்த இடத்துல பெட்ரூம் கொடுத்துட்டு இந்த சென்டரில் எப்படி ஹால் கூட நீங்கள் மாற்றி கொண்டு போய்க்கலாம். இங்கே கூட நீங்கள் ஹால் கொண்டு போய்க்கலாம். இந்த இடத்துல ஒரு பெட்ரூம். உங்களுடைய டைமென்ஷன்ஸ் எப்படி இருந்திருக்கோ அது ஏற்ற மாதிரி எங்ககிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு. ஸோ இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாங்கம் ஆற்காடு பஞ்சாங்கத்துப்படி பார்க்கும்போதும் இதில் மனையடி சாஸ்திரம்னு சொல்லி நம்ம நிறையா ஃபாலோ பண்ணுவோம். ஆக்சுவலாக அடிக்கணக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் தான் வந்தது. பட் அடிக்கணக்கு நிறைய பேர் மனையடி சாஸ்திரம் படி வச்சா எங்களுக்கு பத்துக்கு பதினாறு எட் வைங்க அப்படிம்பாங்க. ஏழு அடியில் வைக்காதீங்க, ஒன்பது அடியில் வைக்காதீங்க, பன்னெண்டு அடி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து மனையடி சாஸ்திரம் நிறைய பேர் அது என்ன அடிக்கணக்குன்னு நினச்சிருப்பீங்க. ஸோ அதை தான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஆறு அடி பார்த்தீங்கன்னா ஆறு அடி வச்சிங்கன்னா நன்மைன்னு சொல்லுவாங்க, பத்து பாக்கியம், அப்புறம் பதினாறு அடி வச்சிங்கன்னா மிகுந்த செல்வம். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா பத்துக்கு பதினாறு ரூம் போடுங்க, இல்லை பத்துக்கு பதினேழு அரசனை போல் பாக்கியம் சேரும், இருபது பதினாறுக்கு இருபது ஹால் போடுங்க ராஜயோகம் அப்படி ராஜயோகம் இருக்கும். அதே மாதிரி இருபது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அடி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு அடிக்கணக்குகளையும் அந்த காலத்தில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப அவங்க ஒரு அனுபவத்தில் இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு சாத்தியமாக இருக்குன்னு நமக்கு தெரியலை. ஆமாம், ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் மனையடி சாஸ்திரங்களை இந்த அடிக்கணக்கு பிரகாரம் பாருங்கள். இதை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு பார்க்கும்போதும் let's say ஒரு ரூம் வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டுன்னு வச்சிங்கன்னா பத்தடி வந்து பார்க்கும்போது பாக்கியம் இருக்குது, பன்னெண்டு வந்து பகையால் உபத்திரம் பிரச்சனை வரும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து பத்துக்கு பத்து அப்படின்னு நினைப்பாங்கல்ல, பத்துக்கு பதினாறு. ஸோ இந்த இதில் என்ன நன்மைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே பாசிட்டிவ் ஆஸ்பெக்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம், ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாகவும் இதுலேயும் பஞ்சாங்கத்துலேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம கூட பார்த்து சொல்கிறது வந்து பஞ்சாங்கத்தையும் பார்த்து ஸோ அதையும் நம்ம ஒரு ஃப்ரேம் அவுட் பண்ணி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு வாஸ்து சாஸ்திரங்களில். நன்றி.